தமிழ்நாட்டில் படையெடுக்கும் வட இந்தியர்கள்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அமுக்கு டுமுகள் அமால் டுமால்.
எவ்வளவு பேர் பாருங்க, என்னத்துக்கு ஆகுறது பாருங்களேன்.
அமுக்கு டுமுகள் அமால் டுமால்.
அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாருடா.
எப்பா
வட இந்தியர்களுடைய ஆதிக்கம் தமிழ்நாட்டுல பெரிய அளவுக்கு பெருத்து கொண்டே இருக்கிறது. கடைசியில நம்ம சிறுபான்மை ஆயிடுவோம் தமிழர்கள் அப்படின்ற ஒரு பார்வையை பலர் அச்சத்தின் வெளிப்பாடா சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன சொல்கிறீர்கள்?
பட்
பயப்படதான் செய்வான். லேஸ் வாட்டா கேளுங்க. சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
அவங்க வேலைக்கு தானங்க வராங்க, அவங்க வேலை செஞ்சுட்டு அவங்க ஊருக்கு போயிட போறாங்க.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
ஆனால் சமீபத்துல பீகார் மாநிலத்துல தேர்தல் நடக்க போகுது பீகார்ல. அதுக்காக அதுல ஒரு முப்பத்தாறு லட்சம் பேரை வாக்காளர் பட்டியல இருந்தே நீக்கிருக்காங்க. எங்கடா போனாங்க அந்த முப்பத்தாறு லட்சம் பேர்னா, அதுல ஒரு ஏழு லட்சம் பேர் தமிழ்நாட்டுல இருக்காங்க.
கதை இப்படி போகுதா
அப்படின்னு சொன்னா பல ஸ்டேட்ல அந்த மாதிரி பிரிஞ்சு போய் எல்லாம் வேலைக்கு போனவங்க எல்லாம் அங்கேயே ஓட்டர் ஐடி வாங்கி ஆதார் வாங்கி வீடெல்லாம் வாங்கிட்டு இருப்பாங்க போல தெரியுது.
நாங்க அப்படி இல்ல.
தமிழ்நாட்டுல அப்படி ஏழு லட்சம் பேருன்றாங்க. ஒட்டுமொத்தமா மத்த ஸ்டேட் பீகார், திரிபுரா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் எல்லா ஸ்டேட்ல இருந்து வந்தவங்க எல்லாம் ஒரு அறுபது எழுபது லட்சம் பேர் இங்க இருக்காங்க. வாக்காளர் பட்டியல் வாங்கியிருக்காங்க, அவங்க தமிழ்நாட்டுல ஓட்டர் ஐடியா வாங்கியிருக்காங்க. அதே போல ஒரு ரெண்டு கோடி பேர் இங்க வந்து வரவும் போறவுமா இருக்காங்க இந்திக்காரங்க அப்படின்றாங்க.
அடங்கொம்மால.
திருப்பூர் அனுப்பர்பாளையம் வார சந்தை. ஒரு அறுபத்தி ஐந்து வயது காய்கறி விற்கிற மூதாட்டி. அந்த அம்மா சரளமா ஹிந்தி பேசுது.
நம்ம ஊருக்காரம்மா.
நம்ம ஊருக்காரம்மா.
பத்து வருஷம் பின்னோக்கி ஏன் சொல்றீங்க? ஏன் இப்போ சொல்லலாமே?
இல்ல இப்ப இல்ல, பத்து வருஷத்துக்கு முந்தைய நிலைமை இப்படித்தான் இருக்கு.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க.
தமிழ்நாட்டில் பத்து வருடங்களுக்கு முன்பு இருந்த இந்த வடவர ஆதிக்கம் அதிகமா இருக்கு.
அக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
யதார்த்தத்தை பார்க்கணும். எப்படின்னா, திருப்பூர்ல பனியன் ஆலை தொழிலாளிகள் ஒரு தமிழ்நாட்டுக்காரனை பார்க்க முடியாது.
தாளம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா?
பீகார் போற, டெல்லி போகிற ரயில்ல முழுக்க ஆயிரத்தி ஐநூறு பேர் ரயிலுக்குன்னா மூணாயிரம் பேர் போறான்.
அடங்கொக்கால
எந்த அரசியல்வாதிக்கு அது போய் யோசிக்கிறதே இல்லை.
தமிழர்கள் என்ன சார் பண்ணுகிறோம்?
அருமையான கேள்வி, அருமையான கேள்வி. தூங்கி எந்திரிச்ச உடனேயும் ஒரு கோடி பேர், நான் இது வேதனையும் ரத்தம் கசிகிற வேதனையோடு சொல்றேன், ஒரு கோடி பேர் நேரம் எங்க போறான்? டாஸ்மாக்குக்கு போறான். புள்ளி விவரம் சொல்லுது. பாட்டிலுக்கு பத்து ரூபா, ஒரு நாளைக்கு பத்து கோடி வசூல் ஆகுது. செந்தில் பாலாஜி வசூல் பண்றாருன்னு, அப்போ பாட்டிலுக்கு பத்து ரூபானா ஒரு கோடி பாட்டில் விற்குது.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டமாவனே?
ஒரு வேதனையான விஷயம் முந்தா நாள் கேள்விப்பட்டேன். முதலாளியே போய் கடையில் போய் டாஸ்மார்க்கில் பாட்டில் வாங்கி கொண்டு வந்து அங்கே வைக்கிறாராம். யாருக்கு? லேபருக்கு.